வணக்கம் நேயர்களே. ஜாதகத்தில் குரு பகவான் எப்படி இருந்தால் நல்லது கெட்டது? ஒரு பழமொழியே உண்டு, குரு கெட்டு போனவன் பட்டு போன வாழ்க்கைக்கு வந்துட்டான்னு அர்த்தம். பட்டாடை கட்டி உடுத்தி வாழுவதற்கும் குரு பகவான் தேவை. அவர் கெட்டு போய்விட்டால் பட்டு போன வாழ்க்கை, காஞ்சி போன வாழ்க்கை வந்துடும் அப்படிங்கிற செய்திக்கும் அவர் தான் காரணகர்த்தா. இது சம்பந்தப்பட்ட செய்திகளை பற்றி இந்த வீடியோவில் முழுக்க பார்ப்போம். நேயர்களே, இந்த ஜாதகத்தின் அடிப்படையில் ஒரு 9 கிரகங்களிலே உங்கள் ஜாதகத்தில் மிக மிக முக்கிய பங்களிக்கக்கூடிய சுகபோக சௌக்கியத்தை, சந்தோஷத்தை, உடலால் உள்ளத்தால் மகிழுகின்ற வாழ்க்கையை, சொந்த பந்தங்கள் மதிக்கின்ற வாழ்க்கையை, பதவி பரிபாலனம் செய்கின்ற ஒரு போக்குகளை, ஒரு மனிதனுக்கு என்னவெல்லாம் இருந்தால் அவர் மகிழ்ச்சியாக இருப்பார். பெண்களாக இருந்தால் தங்கம் வாங்கி வச்சுக்கணும், பட்டுப்புடவை வாங்கி வச்சுக்கணும், முடியை அலங்காரம் பண்ணிக்கணும், மூக்கு குத்திக்கணும், காதுல கோர்த்துக்கணும். ஆண்களாக இருந்துட்டா நல்ல பேர் புகழ் வரணும், நிறைய சம்பாதிக்கணும், ஜாலியாக வாழணும், சுகபோகமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், கொண்டாடணும், டூர் போகணும், ஊர் சுத்தணும், உலகம் சுத்தணும், இப்படிங்கிற எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் ஒரு ஜாதகத்தில் அடிப்படை கிரகமாக திகழக்கூடியது யாருன்னு கேட்டால் வியாழ பகவான், குரு. இதனாலதான் குரு பகவானை பொறுத்தளவு எந்த ஜாதகத்திலுமே 3, 6, 8, 11 12 மறைந்து போகக்கூடாதுன்னு சொல்றது உண்டு. இதுல 3, 6 கூட ஓரளவுக்கு விட்டுடலாம். 8, 12ஆம் இடத்திலே வியாழ கிரகம் மறைவது என்பது சற்றேறக்குறைய அந்த ஜாதகத்திற்கு ஏற்படுகிற சில சோதனைகள் என்றே சொல்லலாம். ஒரு ஜாதகம் அடிப்படையாக இப்படி 8, 12ஆம் இடத்தில் வியாழ கிரகம் அல்லது நீச்சம் பெற்றிருக்கிறார், அது பலம் இழந்திருக்கிறார், ஒரு சரியான நிலைகளிலே ஜாதகத்தில் வியாழ கிரகம் அமரவில்லை என்றால் அந்த குழந்தை பிறந்த உடனேயே அந்த குடும்பத்துக்குள்ள குழப்பங்கள் நிகழும். அடிப்படை ஒரு ரகசியம் சொல்றேன் கேளுங்க. ஒரு ஜாதகத்துல வியாழன் சரியாக இல்லைன்னா உங்களை பெற்றிருக்கக்கூடிய அம்மா அப்பாவே சரியில்லை, ஒற்றுமையா இல்லை, பிரிஞ்சிட்டாங்க, இல்லை தனித்தனியா இருக்கிறாங்க, இல்லாட்ட கருத்து பேதத்தோட வாழ்றாங்க, இல்லை வேற வழி இல்லாம உங்களை வளர்த்து கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க இப்படின்னு சொல்லக்கூடிய நிகழ்வுகளை கட்டாயம் நீங்கள் உங்கள் வீட்டில் காண முடியும். உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சு பாருங்களேன். உங்க ஜாதகத்துல குரு 8, 12ஆம் இடங்களில் நீச்ச பலத்தில் அல்லது ராகு கேது இணைந்திருந்து அஸ்தங்க தோஷம், அஸ்தமன பலம் இப்படிப்பட்ட நிலைகளில் இருந்திருப்பார்களே ஆனால் நிச்சயமாக அந்த குரு பகவான் உங்களை கெடுத்தார் என்பதை விட இளமையில் நீங்கள் வளருகின்ற பாதையிலே உங்கள் குடும்பத்தை கெடுப்பார். குடும்பத்தில் யார் பிரதானமாக யார் இருப்பாங்க? அம்மா அப்பா. அப்ப அம்மா அப்பாவுக்கே கெடுதல் செய்யக்கூடிய பண்புகளை இந்த குரு கொண்டாந்து கொடுத்துருவார். இதைத்தான் சில குழந்தைகள் சொல்றாங்க பாருங்க, எனக்கு சின்ன வயசுல எதுவுமே கிடைக்கல, அனுபவிக்கவே முடியல, சந்தோஷமாகவே வளரல, எங்க அம்மா அப்பா எனக்கு ஒண்ணுமே பண்ணி கொடுக்கல. இல்ல சில குடும்பங்கள்ல எல்லா வசதிகளும் இருந்திருக்கும், ஆனா எங்க அம்மா அப்பா என்னை கண்டிஷன் போட்டே கெடுத்துட்டாங்க, எங்கேயுமே அனுப்ப மாட்டேன்ட்டாங்க, இப்ப வயசாகி போச்சு, இனிமே அங்க போக முடியுமா என்னால, இப்படியெல்லாம் குறை சொல்லிக்கொண்டு குறை நினைத்து கொண்டே வளர்ந்த பிள்ளைகள் ஏராளம் இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். அந்த அடிப்படை என்னவென்று கேட்டால் ஒரு ஜாதகத்தில் வியாழ கிரகம் பலமிழந்து போனபடியால் இப்படிப்பட்ட தன்மைகள் அந்த ஜாதகத்திற்கு ஊட்டப்பட்டு விட்டது, விதியாக வந்துவிட்டது என்று பொருள்.
அதே போல ஒரு ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் வலுவா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். முதல் தகவலே சொல்றேன், 5ஆம் இடத்துல குரு இருக்கிறார், 9ஆம் இடத்துல குரு இருக்கிறார், லக்கணத்துல குரு இருக்கிறார். இப்படிப்பட்ட பிள்ளைகள் அல்லது நீங்க ஒரு 40 வயசான இருந்தாலும் பரவாயில்லை, உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க. இந்த 1, 5, 9ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்திருப்பாரேயானால் உங்கள் பெற்றோர்கள் தங்களை இழந்து உங்களுக்காகவே வாழ்ந்து உங்களை உருவாக்கியவர்களாகவே இருந்து கடவுளுக்கு நிகராக உங்களை பார்த்து வளர்த்தார்கள் என்று சொல்லக்கூடிய ரகசியங்கள் உங்களுக்கு புரியும். அதனாலதான் ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே சொல்லுவோம், 1, 5, 9 குரு இருக்கணும். ஏனென்றால் 5ஆம் இடத்தில் இருந்தால் 9ஆம் இடத்தை பார்ப்பார். 9ஆம் இடம் அப்பா ஸ்தானம். அப்ப அப்பாவுக்கு நல்ல உத்தியோகம், பலமான வாழ்க்கை, ஆரோக்கியம், செல்வாக்கு, சுகபோகம், நல்ல எண்ணங்கள், மனநிலைகள் இதெல்லாம் உருவாகிற காரணத்தால் அந்த இடம் சிறப்பு பெற்றுவிட்டால் பிள்ளைக்கு நல்லது. 5ஆம் இடத்திலிருந்து கொண்டு லக்னத்தை பார்த்தால் லக்னம் என்பது நீங்கள் பிறந்த இடம். அப்ப நீங்கள் பிறந்த வீடு, யாருக்கு மகனாக பிறந்தீங்க, மகளாக பிறந்தீங்க, உங்க தாய் யார் என்று சொல்லக்கூடிய இடம். அப்ப உங்க தாய் ஆட்டோமேட்டிக்கா உங்க அப்பா நல்லா இருக்கிறதுனால ரொம்ப தெளிவா சந்தோஷமா வந்துட்டாங்க. இப்படிப்பட்ட நிலைகளில் நீங்களும் நல்லா வளரலாம். இதைத்தான் அடிப்படையா ஒரு யோக ஜாதகம்னு சொல்லுவோம். யோகம் என்பது உடனே வந்து லாட்டரி விழணும், இல்லை புதையல் வரணும், இல்லை எங்கேயாவது ஒரு பெரிய பதவி கிடைக்கணும், கலெக்டரா போகணும், அதெல்லாம் வருங்காலத்திற்கு உங்களுடைய சுயரூபத்தை காட்டி மகிழுவதற்கு தேவைப்படுகின்ற யோகங்கள் என்றாலும், பிறந்த காலகட்டத்திலே இளமையிலே ஒரு பிள்ளை இந்த சமூகத்திற்கு உதவுகிற அல்லது நல்ல பிள்ளையாக, அறிவாளியாக, புத்திசாலியாக, அந்தந்த வயதுகளை தன் எல்லாவற்றையும் அனுபவித்து வளர்கின்ற பிள்ளையாக வரணும்னா அந்த ஜாதகத்துல குரு நல்லா இருக்கணும். குரு ஒருவர் தான் ஜாதகத்தை திருப்பி போட்டு பலன் செய்யறதுல பெரிய கெட்டிக்காரத்தனமா யோகத்தை கொடுக்கக்கூடியவர். ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் வலுவாக இருந்தால் அந்த பிள்ளைகள் விபத்துக்களிலிருந்து தப்பித்துக் கொள்ளும். ரெண்டு பேரும் ஒன்னா போயிருப்பாங்க, அதுல கூட போற ஒருத்தருக்கு வந்து பலத்த அடிபட்டிருக்கும். இந்த குரு நல்லா இருந்த குழந்தை லேசா ஒரு சிராய் போட வீட்டுக்கு வந்துடும். இந்த குரு வலுவாக இருந்தால்தான் எந்த ஆபத்துகளிலும் சிக்கிக் கொள்ளாமல், சட்ட நுணுக்கங்களில் மாட்டிக்கொள்ளாமல் இந்த உலக வாழ்க்கையை தான் பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கக்கூடிய அம்சங்களை கொடுக்கும். அப்ப அந்த இடத்துல குரு பகவான் உங்களை எல்லா நிலைகளிலும் காப்பாற்றி கொண்டு பக்கத்தில் இருக்கிறார்னு அர்த்தம். குரு பார்க்க கோடி பாவங்கள் நிவர்த்தி என்று சொல்லப்பட்டது, குரு பார்க்க கோடி புண்ணியம் என்று சொல்லப்பட்டது. ஆக பாவங்கள் நிவர்த்தி பெற்றால் புண்ணியங்கள் வந்து சேர்கிறது, அல்லது புண்ணியங்கள் வந்துவிட்ட காரணத்தால் பாவங்கள் துரத்தப்பட்டது. எந்த அடிப்படையில் பார்த்தாலும் குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் மிக முக்கிய பங்களிப்பை கொடுக்கக்கூடிய நிலைகளுக்கு உன்னதமாக வருகிறார். குருன்னு சொன்னா குழந்தை, குருன்னு சொன்னா உங்களுடைய யார் நீங்கள் பெருசா எதிர்பார்க்குறீங்களோ மதிக்கிறீங்களோ அவங்க தான் குரு. குருன்னு நீங்க யாரை சொல்லுவீங்க? உங்களை விட அறிவில் சிறந்தவர்கள், வயதில் முதிர்ந்தவர்கள், உங்களுக்கு வேண்டப்பட்டவர்கள், நீங்க ரோல் மாடலா ஒருத்தர் பிக்கப் பண்றீங்க, ஃபாலோ பண்றீங்க, இவங்க எல்லாருமே உங்களுக்கு குரு. அப்ப அவர்களிடம் உங்களிடம் இல்லாத ஒன்று இருக்கின்ற காரணத்தால் உங்களை கவர்ந்து கொண்டார்கள். இப்படிப்பட்ட நிலைகள், இப்படிப்பட்ட தன்மைகள் வருவதற்கு ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் வலுத்திருக்கணும்.
ஒரு ஜாதகத்தில் குரு வலுவாக இருந்தால் தான் இன்டர்வியூல டக்குன்னு பாஸ் பண்ண முடியும். ஒரு வேலைக்கு போனால் டக்குன்னு ப்ரொமோட் ஆகி போக முடியும். ஒரு இடத்துக்கு போனால் டக்குன்னு அந்த மக்களோட ஒட்டி கொண்டு வாழ தெரியும். ஒரு ஹோட்டலுக்கு போனால் நீங்கள் கேட்டது உடனே கொண்டாந்து கொடுப்பா, சுட சுட சாப்பிட முடியும். என்ன பாருங்க, இப்படிப்பட்ட அனைத்திற்கும் குரு பகவானுடைய அம்சங்கள் தேவைப்படுகிறது. ஒரு குரு பகவானைத்தான் என்ன சொன்னாங்க கிராமங்கள்ல, குரு பலன் இருக்கான்னு பாருன்னு சொல்லப்பட்ட வார்த்தைகள் உண்டு. என்ன காரணம்? குரு பலன், அந்த பலன் என்று சொல்லக்கூடியது குரு சரியான இடத்துக்கு வந்து விட்டால் நீ எதிர்பார்க்கின்ற பலன் கிடைத்துவிடும் என்று சொல்லக்கூடிய செய்தியை மறைமுகமாக நம் முன்னவர்கள் பட்டிக்காட்டுல சொல்லி வச்சாங்க. அப்ப குரு பலன் என்பது எதை சுட்டி காட்டுகிறது? குரு பலன் என்பது திருமணத்தை சுட்டி காட்டக்கூடிய கிரகம். ஒரு ஆண் என்று எடுத்துக்கொண்டால் சுக்கிரன் மிக முக்கிய கிரகம் கல்யாணத்திற்கு. மன ஓட்டத்தை கொடுத்து கல்யாணத்துக்கு தயார்படுத்துகிற விதத்தில் சுக்கிரன் முக்கியத்துவம் விடுவார். ஆனால் ஒரு பெண்ணை எடுத்துக்கொண்டால் மனம் என்று சொல்றதை விட ஒரு இயல்பாக தன்னை தாய்மைப்படுத்திக் கொள்ளக்கூடிய, நான் எதற்கு திருமணம் செய்து கொள்ளுகிறேன், எத்தனை குழந்தைகளை பெற்றுக் கொள்ளப் போகிறேன், யாரையெல்லாம் சந்திக்க காத்திருக்கின்றேன், காம குரோத மனம் ஆச்சரியத்திற்கு சம்பந்தப்பட்ட நிலைகளுக்கு ஒட்டி உறவாடி வாழுகின்ற தன்மைகள் தான் குடும்பத்திற்கு அவசியம். அப்படிப்பட்ட எண்ண ஓட்டங்களை இந்த குரு பகவான் அந்த பெண் பிள்ளைக்கு ஊட்டி ஒரு பையனோட சேர்ந்து வாழ வைத்து பிள்ளை பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது குரு பகவான். ஒரு ஜாதகத்திலே குரு பகவான் வலுவாக இருக்கின்ற போதுதான் நல்ல சந்தான விருத்திகள் கிடைக்கும். இன்னும் சொல்ல போகணும், இந்த காலத்துல பார்த்தீங்கன்னா அநேகமான பேர் வந்து மருத்துவம் பார்த்து அதுக்கப்புறம் பிள்ளை பெற்றுக்கிறீங்க. இதற்கு காரணம் ஒன்று கேள்வி கேட்கலாம். அப்ப எல்லார் ஜாதகத்திலையும் குரு வீக்கா போயிடுச்சா சார்னு கேட்கலாம். அப்படி அல்ல. நீங்கள் எந்த வீட்டுல பிறந்து வந்தீங்க, அவங்க எப்படியெல்லாம் இருந்தாங்க, அவங்க ஜாதகத்தில் இருந்த நிலைகள் என்ன, இப்படியெல்லாம் பார்க்கின்ற போது ஒரு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா இந்த தொடர்கதை என்று சொல்லி வாழையடி வாழை என்று சொல்லக்கூடிய நிலைகளிலே சில குறைகள் தென்பட்டு கொண்டே இருக்கும். ஆக ஒரு ஜாதகத்திலே குரு பகவான் வலுத்திருக்கின்ற போது சொத்து சுகம் நிறைய கிடைக்கும், அனுபவிக்கின்ற சொத்துக்களாக இருக்கும். ஒரு கார் வாங்கி ஓட்டுறோம், பயணத்துக்கு தான் அந்த காரு. ஆனா அதுலேயே ஒரு பெருமை ஏற்படுகிறது, ஒரு சுகம் ஏற்படுகிறது, ஒரு பந்தா ஏற்படுகிறது. இது அந்த குரு பகவானுடைய அருள். ஒரு வீடு கட்டுறோம், குடியிருப்பதற்குத்தான் வீடு, தூங்குவதற்குத்தான் அறைகள். ஆனாலும் வெளிப்புறத்தில் அந்த வீட்டை பார்த்த உடனே அடாப்பா எவ்வளவு பெரிய பங்களா கட்டியிருக்கிறான், கொடுத்து வச்சவன் என்ன புண்ணியம் பண்ணானோ என்ன கொடுப்பினையோன்னு சொல்றாங்களா இல்லையா? அந்த புண்ணியத்தின் அடையாளத்தின் அளவுகோலை நிர்ணயித்து காட்டுகின்ற இடத்திலே இந்த குரு பகவானுடைய செயல்பாடுகள் உங்கள் ஜாதகத்தில் வந்து வெளிப்படக்கூடியதாக இருக்கும். இந்த வியாழ கிரகத்தை பொறுத்தளவு புத்தரகாரகன் என்று சொல்றது உண்டு. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு கட்டத்தில் இருக்கிற போதும் அவருடைய செயல்பாடுகளிலே தன்மைகளிலே மாற்றங்களிலிருந்து அந்த கட்டத்தை வலுப்படுத்தி கொண்டே வருவார். இந்த குரு பகவானை வைத்துத்தான் வயதோட்டம் என்று சொல்லுகின்ற நிலைகளையே நாம் கண்டுபிடிப்போம். ஒரு ஜாதகத்துல ஒரு குரு எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்தை எத்தனை வாட்டி தொடுகிறார், அதுக்கப்புறம் என்ன யோகம் பிறக்கின்றது என்ற கணக்குகள் எல்லாம் அதுல வரும். நீங்கள் யோகங்களை பற்றி படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா 12 வயதுகளிலே இவன் ஊராள பிறந்தவன், 24 வயதுகளிலே இவன் நாடாள பிறந்தவன், 36 வயதுகளிலே இவன் மிகப்பெரிய சக்தி படைத்தவனாக வருவான். 48 வயதுகளிலே இவன் மிகப்பெரிய கோலோச்சக்கூடியவனாக வருவான். இது என்ன கணக்கு என்று கேட்டால், குரு எங்கிருந்திருக்கிறாரோ அந்த இடத்திற்கு மீண்டும் மீண்டும் வந்து தொடுகின்ற போது அவருடைய சக்தி பிரவாகம் இந்த ஜாதகரை என்னவாக உருவாக்க வேண்டும் என்று கர்ம வினைகள் சொல்லுகின்றதோ அந்த வினைகளுக்கு தகுந்தபடி இந்த ஜாதகரை மிக உச்சத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இந்த வியாழ கிரகம் தான் செய்து கொடுக்கும். ஒரு ஜாதகருக்கு வியாழ பலம் நல்லா இருந்தாதான் இயற்கையாகவே சில விஷயங்கள் கைகூடி வரும். நல்ல முகூர்த்தம் வச்சுக்கலாம், நல்லா கல்யாணம் பண்ணிக்கலாம். ஒரு ஜாதகத்துல குரு வலுவா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நான் நிறைய பேருக்கு அட்வைஸே பண்ணுவேன், கல்யாணம் பண்ணுகிற போது வீட்டுக்கு பக்கத்துல மண்டபத்தை வச்சுக்கோங்க, ரொம்ப தூரம் பயணம் பண்ணாதீங்க, மழை வந்துடும், இல்லை எலக்ட்ரிசிட்டி கட் ஆகும், இல்லை தாலியை வீட்டில் வச்சுட்டு மணமேடைக்கு வந்துருவாங்க. இப்படிப்பட்ட சிக்கல் பிக்கல்கள் வராமல் இருக்கணும்னா ஒரு ஜாதகத்துல குரு பகவான் மிக வலுத்திருக்க வேண்டும். குரு வலுவாக இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்குத்தான் ஒழுக்கமான சிந்தனைகள் ஏற்படக்கூடிய தன்மைகள் வரும். பேராசை ஏற்பட்டாலும் அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்னு போவாங்களே தவிர குறுக்கு வழியில போய் ஒரு காரியத்தை செஞ்சு திருட்டுத்தனம் பண்ணி முன்னுக்கு வந்து காலம்பூராம் அதுவே எனக்கு ஒரு சாணக்கியத்தனம் என்று சொல்லக்கூடிய நிலைகளை பின்பற்றி கொள்ளாமல் இந்த உலகத்திற்கு நல்ல பிள்ளையாக வாழ்வதற்கு இந்த வியாழ கிரகத்தின் அருளாசி என்பது மிக மிக தெளிவாக இருக்கணும். ஒரு ஜாதகத்திலே குரு பகவானை பொறுத்தளவு 1, 5, 9 என்பது முதல் நிலை என்று சொல்லலாம். சந்திரனுக்கு பக்கத்திலும் குரு இருக்கலாம், சந்திரனோடும் குரு இருக்கலாம். சந்திரனுக்கு 4, 7, 10 போன்ற இடங்களிலே குரு பகவான் இருக்கலாம். சந்திரனும் குருவும் ஒன்றாக இருப்பது மிகப்பெரிய யோகம். சொல்லிய ஜன்மந்தன்னில் சோமனும் குருவும் கூடி நல்லதோர் 4 பத்தில் நயந்து வெள்ளி நிற்க அல்லச்சிவரை உச்சம் ஆனதோர் சனியும் பார்க்க உலகாலும் சக்கரவர்த்தி என்று சொல்லப்படுகின்ற பெரிய கிரந்தங்கள் பாடல்கள் எல்லாம் இருக்கு. அப்ப சந்திரனும் வியாழனும் ஒரு இடத்துல இருந்துட்டா மிகப்பெரிய சிறப்பு. சொல்லிய ஜன்மந்தன்னில், ஜென்மம் என்றால் சந்திரன் இருக்கக்கூடிய இடம், வியாழனும் சனியும் சோமனும் குருவும் கூடியிருப்பது யோகம். அதே மாதிரி சந்திரனுக்கு 4ஆம் இடத்திலே குரு இருப்பது கஜகேசரி யோகம். சந்திரனுக்கு 7ஆம் இடத்திலே குரு போகின்ற போது அதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல கெட்டிக்காரத்தன யோகத்தை கொடுக்கும். 10ஆம் இடத்திலே குரு அமர்கின்ற போது மிக தெளிவான ஒரு வாழ்க்கை பாதையை நோக்கி திட்டமிட்டு செயலாடக்கூடிய அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். இப்படி இந்த குரு பகவான் ஒரு ஜாதகத்தில் தெளிவாக இருந்து விட்டால் உங்களுக்கு எந்த கவலைகளும் இல்லை. வாழ்க்கை முழுவதும் நீங்கள் நினைத்தபடி உங்களுக்கு வேண்டப்பட்டதெல்லாம் உங்களை தேடி வந்து யாராவது செய்யற மாதிரி இப்படிப்பட்ட பலாபலன்கள் குரு பகவான் நல்லா இருந்தா கிடைக்கும். சார், குரு பகவான் 4ஆம் இடத்துல இருந்தா என்ன சார் கிடைக்கும் அப்படின்னு சில பேர் கேட்பீங்கன்னா உங்க ஜாதகத்தில் இருப்பார். 4ஆம் இடத்தில் இருந்தால் தனித்தில்லாமல் கூட சனியோ அல்லது ராகுவோ அல்லது எந்த ஒரு கிரகமாவது கூட இருந்துருச்சுன்னா குரு பகவான் கண்டிப்பாக நல்ல வேலையை செய்வார். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் குரு பகவானை பொறுத்தளவு தனித்திருப்பது என்பது அவருக்கு பெருமை அல்ல. எந்த இடத்தில் இருந்தாலும் யாராவது ஒருவர் இணைந்திருந்தால் அவர் தன் வேலையை மிக அருமையாக செய்யக்கூடியவர். குரு பகவான் ஒரு வாத்தியார் மாதிரி, முன்னாடி பிள்ளைங்க இருந்தா தான் சொல்லிக் கொடுப்பார். வெறும் கிளாஸ்ல போய் பாடம் நடத்த முடியாதுல்ல. ஒரு நல்ல உதவி செய்கிறவர் மாதிரி. அப்ப யாராவது கேட்டு வந்தாதானே உதவிக்கரம் நீட்ட முடியும். அப்ப யாராவது வரணும். இதுபோல ஜாதகத்திலும் வியாழ கிரகத்தை பொறுத்தளவு யாராவது ஒருத்தர் கூட இருந்து கூட்டணி கொண்டிருந்தால் அந்த குரு பகவான் உங்களுக்கு யோகத்தை செய்யக்கூடிய நிலைகள் இருந்தால் பெருத்த மாற்றங்களை எடுத்து கொடுக்கக்கூடியவராக இருப்பார்.
இந்த குருவும் சனியும் ஒன்னா இருந்துட்டா பிரம்மகத்தி தோஷம்னு சொல்லுவாங்க. அது அப்படி அல்ல. குருவும் புதன் சனியும் ஒன்னா இருந்துட்டா மிகப்பெரிய அச்சீவ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் நிறைய பேருக்கு கிடைக்கிறதாக அமையும். இருந்தாலும் அது கொஞ்சம் பிரம்மகத்தி தோஷத்தை கொடுக்கத்தான் செய்யும். அதற்கெல்லாம் பரிகாரங்கள் உண்டு, அதை நீங்க பார்த்துக்கலாம். அதே போல குரு பகவானை பொறுத்தளவு நான் சொன்ன சந்திரனோட பக்கத்தில் இருந்துட்டா கூட இருந்துட்டா மிகப்பெரிய யோகம்னு சொன்னேன். எங்கிருந்தாலும் குரு பகவான் சந்திரனை பார்த்து கொண்டிருப்பது மிகப்பெரிய சிறப்பை கொடுக்கும். 9ஆம் இடத்திலிருந்தும் சந்திரனை பார்க்கலாம், 5ஆம் இடத்திலிருந்தும் சந்திரனை பார்க்கலாம், 7ஆம் இடத்திலிருந்தும் சந்திரனை பார்க்கலாம். இது எப்படி பார்த்தாலும் அது யோகத்தின் அடிப்படையிலே மிகப்பெரிய சிறப்பை கொடுக்கும். சந்திரன் என்று சொல்லக்கூடியது உடலாலும் உள்ளத்தாலும் என்ன செய்யணுமோ அந்த பாதையை கணக்கெடுக்கக்கூடியது. அப்ப குரு பார்க்கறதுனால நல்ல பாதையை காட்டி நல்ல வளமான வாழ்க்கையை கொடுத்து நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்து நல்ல மன இயல்பை கொடுத்து ஒரு யோகமான பாக்கியத்தை கொடுத்து நல்ல புடவை கட்டிக்கலாம், நல்ல நகை போட்டுக்கலாம், இப்படிப்பட்ட தன்மைகளை இந்த குரு பகவான் அள்ளி கொடுப்பார். இந்த குரு பகவான் பெண்களுக்கு சம்பந்தப்பட்ட கிரகம்னு நான் ஒரு இடத்துல சொன்னேன். அதாவது கல்யாண கிரகத்திலே பெண்களுக்குத்தான் அதிகமான யோகத்தை கொடுக்கக்கூடியவர். ஒரு ஜாதகத்திலே பெண் பிள்ளையின் ஜாதகத்தில் குரு வருகிற போதுதான் திருமணத்தை செய்து கொடுப்பார். கல்யாண கிரகம் குரு. குருதான் தங்கத்துக்கு அதிபதி. பெண்களுக்குத்தான் அந்த காலத்துல அரை பவுனோ முக்கா பவுனோ இல்லை 100 பவுனோ இருந்தவங்க இல்லாதவங்க போட்டதெல்லாம் பெண்களுக்குத்தான். இப்பதான் ஆண்கள் வந்து 4 கிலோ தங்கத்தை சுத்தி போட்டுக்கிட்டு ரோடுகள் சுத்துறாங்க, அதெல்லாம் அந்த காலத்துல இல்லை. அப்ப இந்த தங்கம் என்று சொல்லக்கூடிய உலோகப் பொருள் பெண்களுக்கு சொந்தம். பெண்கள் என்றாலே சந்திரன். அப்ப சந்திரனை குரு பார்ப்பது என்பது ஒரு இயல்பாகவே மதிப்பான சுகமான ஒரு இயல்பான வாழ்க்கை அமைப்புகளை கொடுக்கக்கூடிய தன்மைகளை கொடுக்கும். இந்த குருவும் சந்திரனும் இணைஞ்சிட்டா தான் யோகங்கள் நிறைய சொல்லப்பட்டிருக்கு. கஜகேசர யோகம், குருச்சந்திர யோகம், மாளவ யோகம், இப்படி எத்தனையோ யோகங்கள் இந்த குரு பகவானும் சந்திரனும் இருக்கின்ற கதிகளை பொறுத்துத்தான் சொல்லப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையிலே இந்த குரு பகவானை பொறுத்தளவு ஜாதகத்தில் வலிமை பெற்றிருந்தால், சரியான இடங்களில் இருந்தால், சந்திரனோடு இணைந்திருந்தால், சுக்கிரனை பார்த்து கொண்டிருந்தால், ஏன் இவ்வளவு தூரம் சொல்லுவானே, குருவும் சுக்கிரனும் நேருக்கு நேர் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒன்னா இருக்கிறது கூட செல்வ செழிப்புக்கு மிகப்பெரிய அமைப்பை கொடுக்கும், புகழ் கௌரவத்திற்கு மிகப்பெரிய அமைப்பை கொடுக்கும். அதாவது குரு வந்து சுக்கிரனை பார்த்துட்டாலும் சேர்ந்துட்டாலும் அவங்களுக்கு ஒரு பதவி கிடைச்சு போகுது, அப்படிப்பட்ட அமைப்புகளை கொடுக்கும். அதே போல குரு வந்து புதனோடு இணைகின்ற போது முட்டாளுக்கு கூட கணக்கு பார்க்க தெரியும். இப்ப தாங்க கணக்குக்குன்னு ஒரு பாட புத்தகம் வந்துருச்சு, எம்பிஏன்றீங்க, இல்லை கணிதம் படிக்கிறீங்க, என்னமோ பண்றீங்க. ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி எந்த கல்லூரிகள்ல கணக்கு படிச்சாங்க? அப்படிப்பட்ட ஒரு கிராமத்தானுக்கு கூட கால்குலேட்டரே இல்லாம, பேனாவே இல்லாம, பென்சிலே இல்லாம மனக்கணக்குல போட்டு அடிச்சு தூள் கிளப்புவாங்க. இதெல்லாம் இந்த குரு புதன் காம்பினேஷன். இன்றைய வட்டாரத்தில் சொல்லணும்னா ஒரு ஜாதகத்தில் வியாழன் புதன் இருவரும் மிகச் சிறப்பாக இணைந்திருப்பார்களே ஆனால் அந்த குழந்தை சிஏ படிக்கும், ஆடிட்டிங் தொழிலுக்கு போகக்கூடிய வாய்ப்புகளை கொடுத்துரும். அதே போல குருவும் சூரியனும் ஒன்னா இருந்துட்டா சிவராஜ யோகம்னு பேரு. இந்த ஒரு ஜாதகத்திலே உயர்ந்த யோகத்தில் சொல்லக்கூடியது சிவராஜ யோகம். இந்த சூரியனும் குருவும் ஒன்னா இருக்கிறது ஒரு யோகத்தையும் கொடுக்கும், அதுல ஒரு சின்ன மைனஸையும் கொடுக்கும். உங்க பரம்பரையில திருமணம் செய்வதற்கு முன்னாடியே சில பேர் பெண்கள் அகால மரணத்திற்கு உட்படுகின்ற வாய்ப்புகளையும் இந்த குரு சூரியன் சேர்க்கை பார்வை என்று சொல்லக்கூடியது உண்டு. அப்படிப்பட்ட குடும்பங்கள்ல தான் கன்னி தெய்வம் என்று அந்த குடும்பத்துல ஒரு தெய்வத்தை வழிபட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் சில குடும்பங்களில் உண்டு. நிறைய பேர் பார்க்குறீங்க. இப்படிப்பட்ட தன்மைகள் அந்த குரு சூரியன் சேர்க்கையினால வரும். குருவும் செவ்வாயும் இணைகின்ற போது குருச்சந்திர குருமங்கள யோகம்னு சொல்லுவாங்க. செவ்வாய் என்று சொன்னாலே ஒரு மிலிட்டரிக்கார மாதிரி, ஒரு விரைச்சு நிற்கக்கூடிய ஒரு ஆம்பளை மாதிரி, ஒரு எதையும் சரியாக எனர்ஜியோடு வாழக்கூடிய தன்மைகளை கொடுக்கக்கூடியது. அப்போ ஒரு மனிதனுக்கு நல்ல எனர்ஜி, நல்ல புத்தி, இந்த ரெண்டும் சேர்ந்துருச்சுன்னா அவங்க எல்லாத்துக்கும் லாயக்கு தானே. எந்த இடத்துல உட்கார வச்சாலும் நல்லது தானே மற்றவங்களுக்கு. இப்படிப்பட்ட யோகத்தை செய்துவிடும். அதுதான் குரு மங்கள யோகம். மங்களம்னா நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். இந்த குரு ராகு சேர்க்கை என்பது ராஜ சண்டால யோகம்னு சொல்லக்கூடிய யோகத்தை கொடுக்கும். அது சில நேரங்கள்ல போட்டி போட்டு மிகப்பெரிய அளவுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அப்படிப்பட்டவங்க சில நேரங்கள்ல அப்படி இப்படி தப்பு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. இருந்தாலும் இந்த உலகம் அவர்களை மதிக்கிறது, ஏற்றுக்கொள்ளுகிறது. இந்த குரு கேது சேருகின்ற போது குடும்ப வாழ்க்கையில் சிக்கல்கள் அல்லது குடும்பத்தை விட்டு விலகிச் செல்வது. மனைவி தமிழ்நாட்டில் இருப்பாங்க, கணவர் துபாயில் இருப்பாரு, இல்ல அமெரிக்காவில் ஒருத்தர், இந்தியாவில் ஒருத்தர், துபாயில் ஒருத்தர். ஆக நீங்கள் சண்டை போட்டு பிரியலை, சம்பாத்தியத்துக்காக பிரிஞ்சீங்க, ஆனா பிரிவு பிரிவு தான். இப்படிப்பட்ட தன்மைகளை இந்த குரு கேது காம்பினேஷன் என்று சொல்லக்கூடியது கொடுத்து கொண்டிருக்கிறத பார்க்கலாம். அதனால ஒவ்வொரு காம்பினேஷன்லையும் பார்க்கிற போது எப்படி இருந்தாலும் இந்த குரு பகவான் ஜாதகத்திற்கு மிகப்பெரிய அளவுல தேவைப்படுகின்ற கிரகம். குரு வலுத்திருந்தவர்கள் தான் மிகச் சிறப்பை கொண்டாட முடியும். பட்டாடை கட்டி தங்கத்தை போட்டுக்கிட்டு கனகச்சிதமா மகாலட்சுமி மாதிரி, மகாராணி மாதிரி, இந்திர பதவியில் இருக்கிற மாதிரி இப்படிப்பட்ட அனுபவங்களை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் ஒரு ஜாதகத்தில் குரு பகவானுடைய அருள் மிகப்பெரிய தேவை என்பதுதான் உண்மை. மீண்டும் சந்திப்போம், நல்ல நிகழ்ச்சியில் பார்ப்போம். நன்றி.